Hi, hello, welcome. என் பேர் ராம்கி. செம்பரம்பாக்கம், காவேரிப்பாக்கம், மதுராந்தகம் ஏரிக்கு அடுத்து பெரிய லேக்கு இந்த லேக் தாங்க. தமிழ்நாட்டில் 4வது பெரிய ஏரி இந்த ஏரி. மிகவும் சுத்தமான இந்த ஏரியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தூசி மாமண்டூர் ஏரி. தூசி என்பது இந்த கிராமத்தோட பேருங்க. இந்த லேக்குக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, சித்திரமேகா தாட்டாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு லேக்கே கிடையாது, வாட்டர் டேங்க்குன்னும் குறிப்பிடுறாங்க. 13 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த லேக் வந்து பார்த்திங்கன்னா 18 கிராமத்துக்கு வந்து இது நீர்ப்பாசனத்துக்கு உதவுதுங்க. பல சமயங்களில் இது நீர் இல்லாமல் வறண்டும் காணப்படும். ரொம்ப தூரத்தில் சேஃபான டிஸ்டன்ஸ்லேருந்து இது எடுத்ததுங்க. கிட்ட போய் செல்ஃபிலாம் எடுக்காதீங்க. விவசாய நீர்ப்பாசனத்துக்கு போகக்கூடிய வழிங்க. 2 குன்றுக்கு நடுவில் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு டேம் மாதிரி அமைச்சு இந்த ஏரியை உருவாக்கியிருக்கிறாங்க. இத்தனை கிராமங்களும் விவசாயமும் பயன்படக்கூடிய வகையில் இந்த வந்து உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவ ராஜா மகேந்திரவர்மன். இந்த தூசி மாமண்டூர் ஊரே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊருங்க. காஞ்சிபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. போன வீடியோவில் பார்த்த மகரலீஸ்வரர் கோயிலேருந்து 19 கிலோமீட்டருங்க. 7ஆம் நூற்றாண்டு பல்லவர் குடைவரை கோயில் வந்து இந்த ஏரிக்கு பின்னாடி தாங்க இருக்குது. இந்த ஊருக்கு பக்கத்துலேயே 2 தொண்டை நாட்டு பாடல் பெற்ற தலங்கள் இருக்குங்க. அதாவது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற குடைவரை கோயில் எல்லாம் ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட்டுங்க. காஞ்சிபுரத்தையே காப்பாற்றினது வந்து கைலாசநாதர் கோயிலோட ஆர்கிடெக்ட் தான் அப்படின்றத நான் அந்த கைலாசநாதர் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. அந்த கைலாசநாதர் கோயிலை கட்டினது வந்து 2ஆம் நரசிம்மவர்மன். அவருக்கு 4 தலைமுறை முன்னாடி அவரோட கொள்ளு தாத்தா மகேந்திரவர்மன் தாங்க இதெல்லாம் கட்டினது. இந்த குடைவரை கோயிலெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம கொஞ்சமாக பல்லவர்களோட வரலாறை பார்க்கலாங்க. மொத்தம் 4 குடைவரை கோயில் இருக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு ஒரு நுழைவாயிலுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி கல்வெட்டுகள் வச்சுருக்காங்க. இந்த குடைவரை கோயிலெல்லாம் முழுசாக முடிக்க முடியலங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே கிராக் வரவே மொத்தமாக இடிஞ்சிரும் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. குகைகள்லேயும் இந்த மாதிரி வந்து எழுத்துக்கள் நீங்கள் பார்க்கலாங்க. மும்மூர்த்திகள் பிரம்மா, சிவா, விஷ்ணு 3 பேருக்கும் வந்து இங்கே சன்னதி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மகேந்திரவர்மனை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பல்லவர்களோட ஆட்சியை பற்றி சில குறிப்புகள்ங்க சுருக்கமாக. சேதமடைஞ்ச ஒரு சிவலிங்கம் இருக்குங்க இங்கே. 2ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பல்லவ சாம்ராஜ்யம் இருந்ததுங்க. மகேந்திரவர்மனோட தகப்பனார் வந்து சிம்மா விஷ்ணு. அவருக்கு முன்னாடி 4 தலைமுறைக்கான ராஜாக்கள் பேர் வந்து குறிப்பிட்டிருக்கே தவிர அவர்கள் எந்தெந்த பீரியட்லேருந்து எந்தெந்த பீரியட் வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்கன்றது தெரியாது நம்மளுக்கு. சிம்மா விஷ்ணு ராஜா வந்து அவர் துணைவியாரோடு இருக்கிற மாதிரி சிலைகள் வந்து மகாபலிபுரத்தில் இருக்குது. அதை நம்ம மகாபலிபுரம் கவர் பண்ணும்போது நம்ம காட்டுறேன். இவரை பற்றி இவரோட மகன் மகேந்திரவர்மன் வந்து கல்வெட்டுகளில் வந்து குறிப்பிட்டிருக்கார். ராஜாங்கத்தை விரிவுபடுத்துறதுக்காக வேண்டி இவர் பல போர்கள் செஞ்சு பல ஊர்களை வந்து இவர் இணைச்சிக்கிட்டார்.
மகேந்திரவர்மன் வந்து அவரை மாதிரி கிடையாதுங்க. இவருக்கு வந்து ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் அதனால் ரொம்ப பிடிக்கும். அப்பர் சம்பந்தர் எழுதிய தேவார பாடல்கள்லாம் புகழ் பெற்றது வந்து பார்த்திங்கன்னா இவரோட பீரியடில் தான். தமிழ் பற்றுடையவர், இவரே ஒரு எழுத்தாளர். காஞ்சி கைலாசநாதர் வீடியோவில் வந்து சாளுக்கியாவோட மகாராஜா விக்ரமாதித்யன் போர் எடுத்து வந்தாருன்னு சொன்னான்ல, மகேந்திரவர்மன் காலத்திலிருந்து 4 தலைமுறைக்கு அப்புறமா நடந்த விஷயம் அது. மகேந்திரவர்மாவோட பீரியடில் வந்து சாளுக்கியாவை வந்து ஆண்டுட்டு இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் புலிகேசி. இரண்டாம் புலிகேசி வந்து பெரும்பாலான இடத்த வந்து கைப்பற்றிட்டார். இவரோட தலைநகரம் மட்டும்தான் மிஞ்சது. மகேந்திரவர்மன் வந்து ஒரு ஓவியர், இசை மீதும் இலக்கியத்து மீதும் பற்றுடையவர். இவரே ஒரு ஆர்கிடெக்ட்ன்றதுனால கட்டிடக்கலைக்கு இவர் தான் புள்ளியார் சொல்லி போட்டார். கைலாசநாதர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இவரோட கொள்ளு பேரன் இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் மகாபலிபுரத்தில் இருக்கிற ஷோர் டெம்பிளையும் கட்டினது. மகாபலிபுரம் லைட் ஹவுஸு, மகாபலிபுரத்தில் இருக்கிற குடைவரை கோயில், காஞ்சிபுரம் யூனிவர்சிட்டி, பல்லாவரத்தில் இருக்கிற பஞ்சபாண்டவர்கள் குடைவரை கோயில், திருச்சியில் இருக்கிற குடைவரை கோயில், செஞ்சியில் இருக்கிற ரங்கநாதர் கோயில்லாம் இவர் கட்டினது தாங்க. இவரை தொடர்ந்து வந்து இவரோட வாரிசுகள் ஆட்சி செஞ்சவங்க எல்லாருமே இவரோட பாணியை ஃபாலோ பண்ணாங்க. நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மன், பரமேஸ்வரவர்மன், நந்திவர்மன் இவங்க கட்டின கோயிலெல்லாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆர்கியலாஜிக்கல் சைட்டு இல்லை யுனெஸ்கோ சைட்டாக தாங்க இருக்குது. மேலே ஒரு பைரவர் கோயிலும் சிவன் கோயிலும் இருக்குங்க. பூஜை நடக்குது அங்கே. நாங்கள் வந்த டைம் வந்து நட சாத்தி இருந்துச்சுங்க, பூசாரி இல்லை. பெரும்பாலும் இங்கே வந்து க்ரௌடு வராதுங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது கூட யாருமே இல்லை. லோக்கல் வில்லேஜ்லேருந்து அப்பப்போ ஒருத்தர் 2 பேர் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. நீங்கள் வரும்போது வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே எதுவும் பக்கத்தில் கடைங்கள்லாம் இருக்காது. ப்ராப்பர் படிக்கட்டெலாம் கிடையாதுங்க. மேலே கல் தான் படிக்கட்டாக வச்சு அமைச்சு வச்சுருக்குறாங்க இங்கே. அதனால் மேலே ஏறி வரும்போது கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும். இங்கே மேலேருந்து பார்க்குற இந்த கிராமத்தோட வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மலையிலேருந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலம், இந்த கிராமத்தை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஏரி பார்த்தோம்ல, அந்த ஏரி வியூ பார்க்கலாங்க. இந்த பைரவர் கோயிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போனால் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் சுற்றியும் வந்து கல்லடிக்கி வச்சுருப்பாங்க ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி. இந்த பேக் சைடில் இருந்து பார்த்தோம்னா நம்ம அந்த Mamandur Lake பார்க்கலாங்க. பெரிய பெரிய பாறைகளோட கரடு முரடான ஒரு மலை பகுதி தாங்க இது. எந்த டைம் வந்தாலும் இங்கே வெயில் தாங்க ஜாஸ்தி தான் இருக்கும் வெயில். ஒரு ஒரு சின்ன குன்றுக்கு மேலே ஏறி கேவுங்களை பார்க்குறது, ஒரு ஒரு கேவுக்கு உள்ள டிஸ்டன்ஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு தனி தாகம் எடுக்கும். ரொம்ப தூரம் நடந்து தான் பார்க்கக்கூடிய வகையில் இது இருக்குங்க. 7th செஞ்சுரியில் அவங்க ட்ரை பண்ண கோயில் எல்லாமே குடைவரை கோயிலாக தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த 2 கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா கற்கோயில் தான். ஸோ இது வந்து அந்த டைமில் இருக்காது, அதுக்கப்புறமா வந்து இந்த கோயிலை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நடசாத்திரத்துக்குள்ளே முக்கியமான கோயிலுங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தாங்க இங்கே வந்தோம். நான் இங்கே வரும்போது பூசாரி இல்லை. ஜலகண்டேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி கேட் வழியாகவே தெரியுங்க, எதுவும் க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்கள் லோக்கல்ஸ் வரவங்களும் வெளியே ஒரு கற்பூரம் ஏற்றி அவங்க வெளியே இருந்தே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. மிகவும் பழமையான கோயில்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், திவ்ய தேச கோயில்கள் இதெல்லாம் நம்ம சேனலில் கவர் பண்ணி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மகேந்திரவர்மனோட தந்தையார் சிம்மா விஷ்ணு வந்து சிறந்த போர் வீரர், நிறைய இடத்த பிடிச்சாரு. அதனோட பகை வந்து பார்த்திங்கன்னா புலிகேசி வந்து மகேந்திரவர்மன் பீரியடில் திரும்பி போர் எடுத்து இவரோட இடங்களை பல இடத்த பிடிச்சாரு. இவருக்கு வெறும் தலைநகரம் தான் மிஞ்சிச்சு. இரண்டாம் புலிகேசியை இவரோட பையன் நரசிம்மவர்மன், முதல் நரசிம்மவர்மன் தோக்கடிக்கிறார். பல்லவ சாம்ராஜ்யத்தில் இதே மாதிரி பரம்பரை பரம்பரையாக இந்த பகை போயிட்டே இருந்ததுங்க. இவங்க அவங்கள பிடிக்க, அவங்க திரும்பி வந்து இவங்கள பிடிக்கன்னு போயிட்டே இருந்தது. சோழர்கள் பாண்டியர்கள் கூடவும் இவங்களுக்கு பிரச்சனை தாங்க, அவங்க கூடயும் போர் தான். காஞ்சி கைலாசநாதர் வீடியோவில் என்னால் டியூரேஷன் கருதி என்னால் ஃபுல்லாக இந்த கதையை சொல்ல முடியலங்க. எதனால் சாளுக்கிய அரசர் விக்ரமாதித்யர் வந்து போர் புரிஞ்சு வந்தார்ன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மகேந்திரவர்மனோட கட்டிடக்கலை குடைவரை கோயிலில் இருந்த ஆர்வம் அவருக்கு அப்புறமா வந்த 4 தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து கைலாசநாதர் கோயில் காஞ்சிபுரம் கட்டுறதுக்கு உறுதுணையாக இருந்துச்சு. அந்த கட்டிடக்கலையே பின்னாடி காஞ்சிபுரத்தை காப்பாற்றுறதுக்கு உதவியாக இருந்தது. சிம்மா விஷ்ணு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் அவர்கள் துணைவியாரோடு இருக்கிற மாதிரி சிற்பங்கள்லாம் மாமல்லபுரத்தில் இருக்குங்க. இந்த 2 கோயிலையும் பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கினோடனே பக்கத்துலேயே இன்னொரு 2 குகை கோயிலை நம்ம பார்க்கலாங்க. லாஸ்ட்டு 2 வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துருங்க. இந்த முருகர் கோயில், சிவன் கோயில் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து தாங்க இது வந்திருக்கேன். இதுக்கப்புறமா 2 பாடல் பெற்ற தலமும் ஒரே லைன் தாங்க. செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் ரோட்டில், அதாவது செய்யார் நதிக்கரையை ஒட்டி ஏகப்பட்ட கோயில் நீங்கள் பார்க்கலாங்க. இந்த பிளேஸும் வந்து பார்த்திங்கன்னா பாலாறுலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஒரு ஒரு கேவ் என்ட்ரன்ஸ்லேயும் ஆர்காலஜிக்கல் போர்டு வச்சுருப்பாங்க, வார்னிங்ஸ் இருக்குங்க. அப்படி இருந்தும் இங்கே வந்து கல்வெட்டுகள்லாம் உடஞ்சிருக்கு. இது முஞ்சே உடஞ்சே கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல, இது யாருன்னா உடச்சிருந்தாங்கன்னா அது ஒரு அஃபென்ஸுங்க. இந்த அஃபென்ஸுக்கான தண்டனையும் அந்த போர்டில் குறிப்பிட்டிருக்காங்க. 2 வருஷம் ஜெயிலு, அப்புறமா ஃபைனும் இருக்குது. இந்த கேவை பார்க்குறதுக்கும் ஒரு சின்ன படிக்கட்டு ஏறி போகணுங்க மேலே. மற்ற குடைவரை கோயிலோடு இருக்கிறதுலே சின்னது இது தாங்க. மகேந்திரவர்மன் ஆசைப்பட்ட மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக பூர்த்தி ஆகியிருந்தால் இங்கே வந்து சிவா, பிரம்மா, விஷ்ணு, நரசிம்மர் கோயிலாக இது இருந்திருக்குங்க. மகேந்திரவர்மனை விசித்திர சிட்டான்னு கூப்பிடுவாங்க. அப்படின்னா ஆர்வமுடையவர் அப்படின்னு பொருளுங்க. சித்திரகர புலின்னு இவரை கூப்பிடுவாங்க. சிறந்த ஓவியர் அப்படின்னு குறிப்பிடுதுங்க. லாஸ்ட்டாக இன்னொரு ஒரு குடைவரை கோயிலுங்க. இதுக்கும் படிக்கட்டு ஏறி தான் போகணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது. மற்ற குடைவரை கோயிலை விட இது வந்து பெருசாக நல்லா பிரம்மாண்டமாக கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. 2 திசைகளிலும் இதை வந்து அமைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 7 சன்னதி இங்கே வந்து அமைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. 5 சன்னதி வந்து நேராகவும் 2 சன்னதி வந்து சைட்லேயும் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த தூணெல்லாம் வந்து செதுக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து கிராக் வந்துட்டுருக்கு. மேற்கொண்டு இதை வந்து செதுக்கியோ எதனா பண்ணால் மொத்தமாக வந்து அப்படியே விழுந்துரும் அப்படின்ற பயத்தில் இவங்க வந்து அப்படியே விட்டுருக்காங்க. பல முக்கியமான கோயில்களை வந்து பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டியிருக்காங்க. இது வந்து நிறைவடையலை. 2ஆம் அல்லது 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்த இவங்களோட ஆட்சி ராஷ்டிரகுட்ராசுடனும் சாளுக்கியாவோடவும் சண்டை போட்டு இவங்களோட பலத்தெல்லாம் இழந்தாங்க. பற்றாக்குறைக்கு சோழர்களோடவும் பாண்டியர்களோடவும் வேற சண்டை. வீரபுருஷால ஆரம்பித்து 16 மன்னர்கள் 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பல்லவர்கள் ஆட்சி நடந்தது. கடைசியாக அப்ரிஜித்தவர்மன் 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த மன்னரை வந்து ஆதித்யா சோழ நாட்டு மன்னர் தோற்கடித்து சோழர் ஆட்சிக்கு வராங்க. சோழர்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பாண்டியர்கள் கட்டின கோயிலை எதுவும் சேதப்படுத்தவில்லை. அதை வந்து விரிவாக்கம் பண்ணி அவங்களும் ஃபர்தராக டெவலப் பண்ணாங்க. காஞ்சி கைலாசநாதர் கோயில் வீடியோவில் சொன்ன மாதிரி ராஜராஜ சோழனே அந்த கோயிலை பார்த்து வியந்து அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் நம்மளுக்கு தஞ்சை பெரிய கோயில் கட்டினார். சாளுக்கிய அரசர் விக்ரமாதித்யர் வந்து ஒரு படிக்கு மேலே கைலாசநாதர் கோயிலை பார்த்துட்டு அவர் இன்ஸ்பயர் ஆனது இல்லாமல் அந்த கட்டினவரே கூட கூட்டின்னு போயிட்டார் விருபக்ஷா Temple கட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவர் டொனேஷன்லாம் வேற கொடுத்தாரு கைலாசநாதர் கோயிலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.